வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஆயுத போராட்டத்தின் 10 ஆண்டு நிறைவை குறிக்கும் விதமாக மணலாற்றில் நடத்தப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த மண்கிண்டி மலை தாக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். இது இயக்கம் பேர் சூட்டி வெற்றி பெற்ற முதல் இராணுவ நடவடிக்கையாகும். இயக்கத்தின் முக்கிய படையணியை சேர்ந்த போராளிகள் ஈடுபடுத்தப்படாமலேயே நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஈழ போராட்டத்தில் அதுவரையில் இயக்கம் பெற்ற மிகப்பெரிய தாக்குதலாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லை, இந்த சமர் வேறொரு தாக்குதலுக்காக இராணுவத்தை திசை திருப்ப நடத்தப்பட்டது என்பதும் கூடுதல் தகவல். அதாவது இயக்கத்தின் முக்கிய தாக்குதல் அணிகள் இல்லாமல் இராணுவத்தை திசை திருப்ப நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் இயக்கத்தின் மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. ஆயுத போராட்டத்தில் மணலாற்றின் முக்கியத்துவம் என்ன? இந்த சமரின் இயக்கத்தின் முக்கிய படையணிகள் ஈடுபடுத்தப்படாமலேயே இயக்கம் எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை ஈட்டியது? குறிப்பாக எந்த தாக்குதலுக்காக திசை திருப்ப இந்த சமர் நடத்தப்பட்டது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாக்குதலின் நோக்கம்: 1993ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தவளை பாய்ச்சல், அதாவது பூநகரி சமருக்காக போராளிகள் சுமார் ஒரு வருடம் கடும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இந்த சமருக்கான வீடியோ நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை இதுவரையும் பார்க்கணும், அதை போயிட்டு பார்த்துருங்க. இந்த கடும் பயிற்சியின் விளைவாக இயக்கம் படையினர் மீது எந்தவித பெரிய தாக்குதலையும் நடத்தவில்லை. இதனால் இயக்கம் பெரும் சமர் ஒன்றுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் தென் இலங்கையில் உலாவரத் தொடங்கின. எனவே ஈழத்தில் இருந்த எல்லா முகாம்களும் உச்ச விழிப்புடன் வைக்கப்பட்டனர். இதனால் இராணுவத்தை திசை திருப்பும் கட்டாயம் போராளிகளுக்கு இருந்தது. பூநகரி தாக்குதலுக்கு முன்னால் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் அதனால் பூநகரி சமருக்கான பயிற்சிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று தலைவர் திட்டமிட ஆரம்பித்தார். இதன் விளைவாக மணலாறு பகுதியில் இருந்த மண்கிண்டி மலை முகாமை தலைவர் தேர்வு செய்தார். அது மட்டுமில்லை, இந்த தாக்குதலுக்கு பூநகரி சமரின் பயிற்சியில் ஈடுபடாத வேறு ஆண் பெண் போராளிகள், வெளிவேலையில் இருந்த போராளிகள், புதிய போராளிகள் இணைத்து தாக்குதல் அணிகள் உருவாக்கப்பட்டன. அதே போல தமிழர் பகுதிகளான வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தை இணைக்கும் முக்கிய பகுதியில் மணலாறு அமைந்திருந்தது. இதனால் ஈழ போராட்டத்தில் இந்த பகுதி முக்கியம் பெறுகிறது. பல வரலாற்று தாக்குதலை இந்த மணலாறு பார்த்திருக்கிறது. குறிப்பாக தலைவர் அமைதி படையால் சுற்றி வளைக்கப்பட்ட போது அவருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது இந்த மணலாறு காடுதான். எனவே வடக்கிலிருந்து கிழக்கு மற்றும் கிழக்கிலிருந்து வடக்கே போராளிகள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த இந்த பகுதியில் இராணுவம் பல முகாம்களை ஆங்காங்கே நிறுவியிருந்தது. ஆக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் தொடர்பினை பாதுகாக்கவும் போராளிகள் மணலாறு பகுதியில் தொடர்ந்து பல சண்டைகளை செய்து கொண்டிருந்தனர். அதில் முக்கியமான சமராக இந்த இதயபூமி சமரை குறிப்பிடலாம். முகாமின் அமைப்பு. தாக்குதலுக்கு முன்பு இருந்த இந்த முகாமை மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று பிரதான முகாம், 2 மலையில் இருந்த அவதானிப்பு நிலைய முகாம், 3 குடியேற்றவாசிகளுக்கு மத்தியில் இருந்த ஒரு மினி முகாம். பிரதான முகாம் 4 தடுப்புகளை கொண்டதாக இராணுவம் அமைத்திருந்தது. அதாவது முகாம் சுற்றிலும் கம்பி சுருள்களை கொண்டு ஒரு தடுப்பும், அதற்குள்ளே உயரமான கம்பி வேலியும், அதற்குள்ளே சில மீட்டர்கள் தள்ளி இன்னும் ஒரு கம்பி வேலியும், அதற்குள்ளே சில மீட்டர்கள் தள்ளி 4-5 அடி உயரம் மண் அணையும் போடப்பட்டிருந்தது.
பிரதான முகாமிலிருந்து சுமார் 500 மீட்டர் தூரத்தில் இருந்த 183 அடி உயரமான ஒரு சிறிய மலையை அவதானிப்பு நிலைய முகாமாக இராணுவத்தினர் மாற்றியிருந்தனர். இந்த அவதானிப்பு முகாமிலிருந்து பிரதான முகாமின் சுற்றுச்சூழலை எளிதாக கண்காணிக்கக்கூடியதாக அமைக்கப்பட்டிருந்தது. இதனுடன் ஒரு பக்கம் கோட்டைக்கேணி முகாமும் இன்னொரு பக்கம் முந்திரிகை குளம் முகாமையும் கொண்டதாக இந்த முகாம் ஒரு பலமான முகாமாக இருந்தது. இந்த முகாமின் இன்னும் ஒரு பலம் என்னவெனில், பிரதான முகாமை சுற்றிலும் இராணுவம் உயரமான இடங்களை தேர்ந்தெடுத்து காப்பரங்களை அமைத்திருந்தது. இந்த காப்பரங்கள் பள்ளத்தை நோக்கியவாறு அமைக்கப்பட்டிருந்தது. இதனால் இராணுவத்தின் கண்ணில் படாமல் இந்த முகாமை நெருங்குவது எளிதல்ல. அது மட்டுமில்ல, எதிரி உயரமான இடத்தில் இருப்பதால் அவர்களால் எளிதாக குறிப்பார்த்து போராளிகளை சுட முடியும். அதாவது முன்னேறும் அணிகளுக்கு உயிர் சேதங்கள் அதிகமாக இருக்கும். தாக்குதல் பயிற்சி. யாழ் மாவட்ட தாக்குதல் படையணியின் ஒரு தொகுதி போராளிகள் மேஜர் குமரன் அவர்களின் தலைமையில் 1993ஆம் ஆண்டு 6வது மாதம் டோச்சன் முகாமில் ஒன்றாக்கப்பட்டு மன்னாரில் இராணுவம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதால் அங்கு செல்ல பணிக்கப்பட்டனர். அன்று மாலையே கச்சாயில் இருந்த இம்ரான் பாண்டியன் படையணி முகாமுக்கு சென்று அங்கிருந்து கீழாளி கடற்கரைக்கு சென்றனர். அங்கு இந்த அணியை வழியனுப்ப பிரிகேடியர் பாலாஜி அவர்களும் பிரிகேடியர் சூசை அவர்களும் வந்திருந்தனர். அங்கிருந்து படகு மூலமாக யாழ் கடல் நீரேரியை கடந்து இந்த அணி வன்னிக்கு வந்து சேர்ந்தது. அங்கிருந்து இவர்கள் மணலாறு காட்டுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு மூத்த தளபதி பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் இவர்கள் பெறப்போகும் பயிற்சி சம்பந்தமான தகவல்களை இவர்களுக்கு வழங்கினார். வீரச்சாவு அடைவதற்கு முன்பு கேனல் கிட்டண்ணா அவர்கள் இறுதியாக அனுப்பிய பயிற்சி திட்டத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு ஆண்டான் குளவேட்டை மற்றும் நிசாம் வேட்டை பகுதியில் பயிற்சி வழங்கப்பட்டது. இங்கு ஒரு முக்கியமான விடயம் என்னவெனில், இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடந்து முடியும் வரை பூநகரி தாக்குதலில் பங்கு பெற்ற பயிற்சி எடுத்த படையணிகளுக்கு இந்த தாக்குதல் பற்றி தெரியாது. அது மட்டுமல்ல, பயிற்சி முடிந்து இறுதி நகர்வு மற்றும் தாக்குதல் திட்டம் விளக்கப்பட்ட போதுதான் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பெரும்பாலான போராளிகளுக்கே நமது இலக்கு மண்கிண்டி மலை என்பதே தெரிய வந்தது. அந்த அளவுக்கு இந்த தாக்குதலின் திட்டம் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது. பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களும் பிரிகேடியர் சொர்ணம் அவர்களும் அடிக்கடி பயிற்சி முகாம்களுக்கு வந்து இந்த பயிற்சியை பார்வையிட்டு தேவையான ஆலோசனைகளையும் வழங்கிவிட்டு செல்வர். தாக்குதல். இந்த தாக்குதலை முல்லை மணலாறு மாவட்ட சிறப்பு தளபதி லெப்டினன்ட் கேர்னல் அன்பு அவர்கள் வழிநடத்தினார். போராளிகள் முன்னே செல்ல மக்கள் படை போராளிகள் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். 1993ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி அதிகாலை 12 மணி அளவில் காவல் பணியை முடித்த இராணுவ வீரர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். அதேவேளை காவல் பணியில் இருந்த வீரர்கள் தங்கள் துப்பாக்கிகளை தயார் நிலையில் வைத்துக்கொண்டு இருட்டை ஊடுருத்து பார்த்து கொண்டிருந்தனர். வழக்கமான பதுங்கி தாக்குதல் நடவடிக்கைக்காக ரோந்து பணியில் ஈடுபட்ட 70 படையினர் சிறிய அணிகளாக பிரிந்து முகாமுக்கு வெளியே சென்றிருந்தனர். திடீரென RPG மற்றும் எரிகணை தாக்குதல் சத்தம் கேட்டது. இராணுவத்தின் பலமான பாதுகாப்பு அரணில் பலவீனமாக இருந்த ஒரு பகுதியில் ரகசியமாக உடைப்பை ஏற்படுத்திய போராளிகள் முதல் வரிசை காவல் அரணில் காவல் காத்து நின்ற இராணுவ வீரர்களுக்கு தெரியாமலேயே உள்நுழைந்து RPG தாக்குதல் நடத்தியவாறு முகாமின் பிரதான பகுதியில் ஊடுருவின. பொதுவாக ஒரு முகாம் தாக்குதலுக்கு உள்ளாகும் போது முதல் காவல் அரண் வரிசையில் இருக்கும் வீரர்கள் எதிர் தாக்குதல் நடத்துவார்கள். இந்த சண்டை முகாமுக்கு உள்ளே இருக்கும் இராணுவ வீரர்களை உஷார்படுத்திவிடும். மேலும் அவர்கள் சண்டைக்கு தயாராக போதுமான நேரத்தை அவர்களுக்கு வழங்கும். ஆனால் இங்கு அப்படி நடக்கவில்லை. RPG வெடிக்கும் சத்தம் கேட்டு முகாமுக்கு உள்ளே இருந்த படையினர் வெளியே எட்டி பார்த்தபோது நூற்றுக்கணக்கான போராளிகள் ஏற்கனவே முகாமிற்குள் நடமாடிக்கொண்டிருந்தனர். எதிரி சுதாரித்துக் கொண்டு எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே பல வீரர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். மண்கிண்டிமலை முகாம் தாக்கப்படும் போதே இராணுவத்தை திசை திருப்பவும் மண்கிண்டி மலைக்கு உதவி படைகள் வரக்கூடாது என்பதற்காகவும் அருகில் இருந்த கொக்கு தொடுவாய் மற்றும் கோவில் முனை முகாம்கள் மீதும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதலுக்கு உள்ளான இந்த முகாம்கள் மண்கிண்டிமலை முகாமிலிருந்து உதவி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் மண்கிண்டிமலை முகாமின் தொலைத்தொடர்பு நிலையம் போராளிகளால் கைப்பற்றப்பட்டு அது அணைத்து வைக்கப்பட்டிருந்தது மற்ற முகாமில் இருந்த படையினருக்கு தெரியாது. இதனால் 12 கிலோமீட்டர் தூரம் இருந்த கஜபாகுபுர முகாமுக்கு தகவல் அனுப்பப்பட்டது. அவர்களும் உண்மை தெரியாமல் மண்கிண்டிமலை முகாமை தொடர்பு கொள்ள முயற்சி செய்து தோல்வியுற்றனர். ஆனால் கொக்கு தொடுவாய் மற்றும் கோவில் முனைக்கு உடனடியாக உதவிப்படைகளை அனுப்பி வைத்தனர். உதவிப்படை வராததால் மண்கிண்டிமலை முகாமில் இருந்த சிறிய அளவு படையினர் நூற்றுக்கணக்கான போராளிகளை எதிர்த்து தனியே சண்டை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். ஓர்கட்டத்தில் முகாமை பாதுகாக்க முடியாது என்பதை உணர்ந்த படையினர் அருகில் இருந்த காட்டுக்குள் ஓடிவிட்டனர். இவ்வாறு தப்பிச் சென்ற படையினரை வேட்டையாட போராளிகள் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். முகாமை சுற்றிலும் இருந்த அடர்ந்த காடுகள் படையினருக்கு சாதகமாக இருந்தது. இதன் விளைவாக முகாமின் பொறுப்பு அதிகாரி உட்பட 14 படையினர் பாதுகாப்பாக தப்பித்து விட்டனர். தாக்குதல் முடிவுக்கு வந்த பின் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் உட்பட சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்கள் போராளிகளால் கைப்பற்றப்பட்டது. இந்த ஆயுதங்கள் பூநகரி சமரில் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இராணுவம் விட்டு சென்ற புல்டோசரை கைப்பற்றி அதை வைத்து அந்த முகாம் தரைமட்டமாக்கப்பட்டது. இதனுடன் சுமார் 2,18,650 ரூபாய் ரொக்க பணமும் போராளிகளால் கைப்பற்றப்பட்டது. இந்த பணத்தில் இந்த சமரில் பங்கு பெற்ற போராளிகளுக்கு முள்ளியவளையில் இருந்த ஒரு பாடசாலையில் வைத்து விருந்தளிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.